அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மறைந்த எம்ஜிஆர் அவர்களாலும் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களாலும் கட்டி எழுப்பப்பட்ட அந்த இயக்கம் இன்றைக்கு ஒரு குடையின் கீழ் ஒரு தலைமையின் கீழ் இயங்கி வந்த அந்த இயக்கம் பல்வேறு குழுக்களாக பிரிந்து கொண்டிருக்கிறது. தற்போது கூட மாண்புமிகு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடும் எடப்பாடியோடும் இணைந்து இயங்காமல் தனித்து செயல்படுவதாக பத்திரிகை ஊடகங்களை செய்தி பார்க்கிறேன். ஆக ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிகச்சிறந்த ஆளுமைகளை ஒன்று பாரதிய ஜனதா தன் கட்சியில் இணைப்பதற்கு முயற்சி செய்யும், அப்படி இல்லை என்றால் அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகளை தங்கள் இழுப்புக்கு வரவில்லை என்றால் வருமான வரித்துறை, சிபிஐ, இடி போன்ற துறைகளை அனுப்பி அந்த கட்சிகளை இரண்டு மூன்றாக உடைக்கிற அந்த வேலைகளை செய்யும். அதுபோன்றுதான் இன்றைக்கு பாரதிய ஜனதா இந்தியா முழுக்க செய்து வருகிறது. அந்த அளவிலே பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் என்ன செய்ய போகிறது என்பதை இனிவரும் காலங்களில்தான் நமக்கு தெரிய வரும். இப்போது மோடியை மாண்புமிகு செங்கோட்டையன் பாராட்டி இருப்பதை வைத்து மட்டும் என்னால் எதுவும் கணித்து சொல்லிவிட முடியவில்லை.
சார், கோகுல்ராஜ் கொலை வழக்குல வந்து தண்டனை அனுபவிச்ச அவர் வந்து இப்ப பரோல்ல வெளியே வந்திருக்காரு. அதன் பிறகு வெளியே வந்திருக்கிற குற்றவாளியை கொண்டாடும் வகையில நிறைய இளைஞர்கள்லாம் இருக்காங்க, ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க.
இல்லை, இது ஒரு இது ஒரு இது ஒரு இது இது வந்து ஒரு தமிழ் சமூகத்திற்கான ஒரு பதினஞ்சு ஆண்டு கால அரசியல் களத்தில் தன்னுடைய வாழ்நாளை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றிய மிகச்சிறந்த கள போராளிகள், பல்வேறு அரசியல் கட்சி ஆளுமைகள் இணைகின்ற ஒரு விழாவில் இது போன்ற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
இல்ல சார்,
இதனுடைய தன்மை, இதனுடைய வீரியம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தினால் பெரிதொரு தருணத்தில் இது போன்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன்.
சார் இல்ல சார், அதாவது நம்ம பில்கிஸ் பானு வழக்குகள்லாம் நம்ம எடுத்து பேசும்போது
அதை விட்டுருங்க, அது முடிஞ்சு போச்சு. அடுத்தது,
நீங்க அந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்கிற அளவில் இல்லை. ஆனால் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் தினந்தோறும் நடந்தேறி வருகிறது. அதை இன்னும் மிக கடுமையாக காவல்துறை கண்காணித்து அதை ஒடுக்க வேண்டும். இந்த பாலியல் ரீதியான கற்பழிப்புகள், இந்த பாலியல் ரீதியான தொந்தரவுகள் அதிகரித்து வருவதை மட்டுப்படுத்த கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி மரண தண்டனைக்கு எதிரான கட்சியாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு மீறி பெண் பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிற காரணத்தினால் தமிழக சட்டமன்றத்தில் முதல் முதலில் நான் தான் சொன்னேன், மரண தண்டனைக்கு எதிராக இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர் பாலியல் குற்றவாளிகளுக்கும் தொடர்ந்து மூன்று வயது ஐந்து வயது சிறுவர்களை சிறுமிகளை வன்புணர்வுக்கு உட்படுத்துகின்ற அந்த மனித மிருகங்களுக்கு தூக்கு தண்டனை அளிக்கின்ற சட்ட திருத்தங்கள் வேண்டும் என்று சொன்னேன். அதை காவல்துறையும் உள்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த சட்டம் வருவதற்கு முன்பாக டிஜிபி அவர்களை சந்தித்து அப்படி ஒரு கோரிக்கையை வைத்துவிட்டு டிஜிபி அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து நான் வலியுறுத்தினேன். அதை முதலமைச்சரிடத்திலும் வேண்டுகோளாக முன்வைத்தேன். அதுதான் இன்றைக்கு ஒரு முறை பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி இரண்டாவது முறையும் அதே நபர் அதே தவறை செய்தால் அவருக்கு தூக்கு தண்டனை என்கிற ஒரு மிகப்பெரும் கடுமையான ஒரு சட்டம் தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேறியிருக்கிறது. இது போன்ற கடுமையான சட்டங்கள் இயற்றியதை வரவேற்கிற அதே வேளையில் இது போன்ற தொடர் பாலியல் குற்ற நிகழ்வுகள் நடக்காத வண்ணம் நம்முடைய தமிழக சட்ட ஒழுங்கு காவல்துறை மிக மிக கடுமையான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன்.
டாஸ்மாக்கில் ஆயிரம்
பாலியல் வன்கொடுமை அதிகமா இருக்கு நீங்களே சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு சரி அப்படின்றது எப்படி சார் பொருத்தமா இருக்கு?
இல்லை இல்லை ஏழு கோடி மக்கள் தொகை வாழ்கின்ற ஒரு பகுதியில் அங் அங்கங்கு ஒரு சில இடங்களில் பாலியல் வல்லுறவு இந்திய முழுக்க நடைபெறுகிறது. இன்றைக்கான புதிய இந்த உங்களுக்கு தெரியும், இந்த மீடியாக்கள், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இந்த பல்வேறு செயலிகள் எல்லாம் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் ஒரு செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்ற போது விளம்பர இடைவெளியில் ஆபாசமான அருவருக்கத்தக்க முழு பெண்களுடைய நிர்வாண காட்சிகள், பெண்களுடைய மோசமான காட்சிகள் எல்லாம் வெளிவருகிறது. ஆக இதனால் கஞ்சா, அபின் போதையில் இருக்கிற மனித மிருகங்கள் அந்த பாலுணர்ச்சி தூண்டப்பட்டதன் காரணமாக உலகம் முழுவதும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று அதிகரித்து வருகிறது. அதனால இந்தியாவிலேயே ஒரு முறைக்கு இரண்டாவது முறை இந்த குற்றத்தில் ஈடுபடுகின்றவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாவது இதை ஒழிக்க வேண்டும், இதை மட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற ஆலோசனை என்னால் முன்வைக்கப்பட்டு என்னால் அதற்காக கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் வழங்கப்பட்டு அது இன்றைக்கு சட்டமாக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவிலேயே முதல் முறையாக.
டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் இருக்கு குற்றச்சாட்டு இருக்கு. அதிமுகவும் வந்து சட்டசபையில வந்து
டாஸ்மார்க்கில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய், சில இடங்களிலே இருபது ரூபாய் வரையில் கூடுதலாக வாங்கப்படுவது என்பது அது பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய கள ஆய்விலும் என் கட்சிக்காரர்கள் நேரடியான கள ஆய்விலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தொகை தமிழ்நாடு முழுவதும் அது ஆயிரம் கோடியா, ஐயாயிரம் கோடியா, பத்தாயிரம் கோடியா என்பதை ஒரு நேர்மையான நீதியான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த டாஸ்மார்க்கில் நடைபெறுகின்ற முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை தவற இழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேண்டுகோள்.
சாதியை கொண்டாடுகின்ற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? சமீப நாட்களா பள்ளி மாணவர்களுக்குள்ளேயே நடந்த பிரச்சனைகளை நீங்க பார்த்துருப்பீங்க.
சாதி சாதி ரீதியாக பள்ளி பருவத்திலும் கல்லூரிகளிலும் ஏற்படுகின்ற மோதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆதலால் நான் சட்டமன்றத்திலே இதற்கான ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறேன். நம் நான் படிக்கின்ற காலத்தில் இருந்த நீதி போதனைகள் ஆசிரியர்கள் மாணவர்களை தட்டி கேட்பதற்கும் அல்லது கண்டித்து திருத்துவதற்குமான உரிமை இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதனுடைய விளைவு இன்றைக்கு வகுப்பறைகளிலே பெற்றோர்களை குறித்து, ஆசிரியர்களை குறித்து, உறவுகளை குறித்து, நம்முடைய தமிழருடைய பாரம்பரிய பண்பாட்டு விடயங்களை குறித்து, பெற்றோர்களை மதிப்பதை குறித்து, பெரியோர்களை மதிப்பதை குறித்தான எந்தவித பாட முறையும் தமிழ்நாட்டு பள்ளிகளில் இல்லை. மீண்டும் அது கொண்டு வரப்பட வேண்டும். மீண்டும் ஆசிரியர் கையில் பெரம்பு என்கிற நிலை இருந்தாலும் அது ஒரு கட்டுப்படுத்துவதற்கு, ஒழுங்குபடுத்துவதற்கு என்ற அளவிலே இருக்க வேண்டும். பள்ளி மாணவர்களை போதைக்கு அடிமையாகி ஆசிரியர்களை குத்தி வகுப்பறையில் கொலை செய்கின்றான். ஆசிரியர்களை சாதி சங்க தலைவர்களை அழைத்து வந்து மிரட்டுகிறார்கள். வகுப்பறைகளிலே கூட சாதியினுடைய பெயர்களை எழுதி வாழ்க என்று எழுதுகிறார்கள். நேற்றைய தினம் கூட தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் அது போன்ற சுவர் எழுத்துக்களை அழித்திருக்கிறார்கள். ஒருபோதும் பள்ளியில் படிக்கின்ற ஒருவருக்கொருவர் நட்பின் காரணமாக உயிரையே கொடுக்கின்ற அன்பு பாராட்டி வாழ வேண்டிய வயதில் சாதி மத ரீதியான தமிழ் சமூகம் பிரிந்து கிடப்பதை நாம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் மதத்தின் பெயரால் இன்றைக்கு மக்களை பிளவுபடுத்தி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிய பாரதிய ஜனதா அரசு அங்கிருக்கிற பள்ளிவாசல்கள் மீது, அங்கிருக்கிற மசூதிகள் மீது இன்றைக்கு ஹோலி பண்டிகையின் ஊடாக அத்துமீறி உள்ளே நுழைந்து காவல்துறை பாதுகாப்போடு அப்பாவி இஸ்லாமிய உறவுகளை மீது பொடிகளை தூவுவதும், அதுபோன்று பர்தா அணிந்து சென்ற முஸ்லீம் பெண்கள் மீது முட்டையை மண்டையில் அடித்து உடைப்பதும், இன்றைக்கு அந்த ஹோலி பண்டிகையினுடைய அந்த வண்ணத்து வண்ண கலர்களை பூசுகின்றேன் என்கிற பெயரிலே அதற்கு உடன்படாத ஒருவரை அடித்து கொலை செய்கின்ற ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு சூழலை இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவும் சங் பரிவார கும்பல்களும் நடத்தி செல்கிறார்கள். இது இந்த தேசத்திற்கும் இந்தியாவின் ஒற்றுமைக்குமே பங்கம் விளைவிக்கக்கூடிய மிக மோசமான ஒரு நடவடிக்கை. இதை மனிதகுலம் அனுமதிக்க கூடாது. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதற்காக தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சமூக நல்லிணக்கத்திற்காக சாதி மோதல்கள் இல்லாத தமிழ் சமூகத்திற்கும் இந்திய சமூகத்திற்குமான ஒரு குரலாக சட்டமன்றத்தில் கண்டிப்பாக ஒலிக்கும். இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களையும் எதிர்காலத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுக்க திட்டமிட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகளோடு கலந்து பேசி விரைவில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமூகங்களின் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு என்கிற சமூக உரிமை, சம உரிமை, சமூக நீதி உரிமை வழங்கப்பட வேண்டும். இன்றைக்கு நூறு பதவிகளை வெறும் பத்து சதவீதம் சமூகங்கள் கைப்பற்றிக் கொள்வதும், தொண்ணூறு சதவீத சமூகங்கள் அந்த இடத்திற்கு வர முடியாமல் அல்லல்படுகிற, துன்பப்படுகிற, துயரப்படுகிற சூழல் இருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த சமூகங்கள் இந்த தமிழர் நிலத்தில் வாழ்ந்தாலும் அவரவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை கிடைக்கப்பெற வேண்டும். அதுபோன்று தமிழ்நாடு அரசு பதவிகளில் நூறு சதவீதம் இந்த தமிழர் நிலத்தை கொண்ட, தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட தமிழர்களுக்கு வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பதவிகளில், ஒன்றிய அரசு பதவிகளில் தொண்ணூறு சதவீதம் அந்தந்த மாநிலங்களை தாயகமாக கொண்ட மக்களுக்கு வழங்க வேண்டும். இது எல்லாம் நடைமுறைக்கு வருகின்ற போதுதான் சாதிய மோதல்களும் மத மாச்சரியங்களையும் கடந்து அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கின்ற ஒரு அரசு அமைகின்ற போதுதான் நிச்சயம் இதற்கெல்லாம் ஒரு சுமூக தீர்வு எட்டப்படும்.
இளைஞர்கள் என்ன மனநிலையில இருக்கிறாங்க? காரணம், குற்றவாளியை கொண்டாடுகின்ற வகையில இந்த சமுதாயம் இருக்குதுன்னா அந்த இளைஞர்கள்.
அதை குற்றவாளி எ- எவ்வளவு பெரிய குற்ற, சிறு குற்றத்திலிருந்து பெரு குற்றத்திலிருந்து குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டான் என்றால் அவன் குற்றவாளி தான். அவரை கொண்டாடுகின்ற, அவர்களை கொண்டாடுகின்ற, அவர்களை போற்றுகின்ற எவரையும் நாம் ஆதரிக்க முடியாது. அதை நாம் கண்டிக்கிறோம். நன்றி.